Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. செந்தில் இருந்துட்டு கோமதி கிட்ட, இங்க பாருமா, இனிமே நான் இந்த வீட்டில் இருக்க போறதில்ல, நான் இப்போ கோட்ரஸ்க்கு போக தான் போறோம் நானும் மீனாவும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா செந்தில், நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டா கண்டிப்பா நான் உன் கூட இனிமே பேசவும் மாட்டேன், உன்னை பார்க்க வரவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருமா, சும்மா சீனெல்லாம் போடாதம்மா, இந்த வீட்டை விட்டு போறது நான் போறதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிருப்பாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, பெத்த அம்மாவை பார்த்து என்னடா பேசுற நீ, இத்தனை வருஷமா உன்னை பெத்து வளர்த்து என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்கறியாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஏ கோமதி, அவங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கிட்டோம், நீ கம்முன்னு வரியா இல்லையா ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துட்டு ரூமுக்கு எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு மீனா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க தனியா போறீங்களா அக்கா, நீங்க இல்லைன்னா இந்த வீடே நல்லா இருக்காதுக்கா, ப்ளீஸ்க்கா நீங்க போகாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க பாரு ராஜி, நான் எதுவுமே அவர்கிட்ட சொல்லல, ஆனா அவரு வந்து அவர் நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு, பிடிவாதமா இருக்காரு, நம்ம தனி கொடுத்துன்னு போயே ஆகணும்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காரு. நான் எவ்வளவு பேசியும் அவரு கேட்கவே இல்லை. அவர்கிட்ட நீயாவது பேசிப்பாரு, அவரு கேட்கறாரா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா அத்தை சொல்லியே கேட்காதவங்க நான் சொல்லி எப்படிக்கா அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா ராஜு இருந்துட்டு மீனா கிட்ட சொல்லவும், மீனா இருந்துட்டு, என்னோட நிலைமை உனக்கு தெரியுதா ராஜி, நான் இங்க இருந்து போயிட்டா என் கூட பேசுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க, நாலு செவுத்த பார்த்துக்கிட்டு நான் மட்டும் உக்காந்துட்டு இருக்கணும், இதெல்லாம் அவர்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே ராஜு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா அழுகாதீங்க அக்கா, ப்ளீஸ்க்கா, இங்க இருந்து போகாதீங்க, செந்தில் மாமா கிட்ட எப்படியாவது பேசி அவரை சம்மதிக்க வைங்க அக்கா, ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நான் பேசி பாக்குறேன், அவன் முடிஞ்சா நான் எல்லாத்தையும் பண்றேன், இல்லைன்னா என்னால எதுவும் பண்ண முடியாது ராஜி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜி இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. கதிர் இருந்துட்டு, எதுக்கு ராஜி அழுதுகிட்டு இருக்க, அவங்களுக்கு கோட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு போக போறாங்க, இதுக்கு போய் எதுக்கு அழுகணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு நான் மொத மொத வந்தப்போவே அவங்க தான் எனக்கு ஆதரவா இருந்து என் கூட பேசி சந்தோஷமா சிரிச்சவங்க, அவங்கள விட்டுட்டு என்னால எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க பாரு ராஜி, நீ கூட தான் உங்களோட பெத்தவங்களை இத்தனை வருஷமா உன்னை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க, அங்கிருந்து நீ இங்க வந்து வாழலையா, அப்படிதான் எல்லாமே. ஒரு கட்டத்துல எல்லாரும் நம்மளை விட்டு போறவங்க தான், நமக்கு நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கணும். ப்ளீஸ் ராஜி, நீ இந்த மாதிரிலாம் அழுகாத, நீ அழுகிறத பார்த்தா என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க, செந்தில் மாமா கிட்ட நீங்களாச்சும் பேசுங்க, இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நம்ம ராஜு வந்து அதாவது ராஜு வந்து கதிர்கிட்ட சொல்லவும் கதிர் இருந்துட்டு, இங்க பாராஜி, இதுக்கு மேல இந்த விஷயத்த பேசுறதுல எனக்கு விருப்பம் இல்லை ராஜு. அவங்களுக்கு வந்து அவங்க போகணும்னு ஆசையா இருக்கு, போகட்டும். அவங்க தனியா போறதுல எந்த ஒரு தப்புமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை ப்ளீஸ் அத்தை, நீங்க போயிட்டு மீனாக்கா கிட்டயும் செந்தில் மாமா கிட்டயும் சொல்லுங்க அத்தை, இந்த வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்லுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கோமதியும் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரூம்குள்ள போயிட்டு தன்னாலதான் இப்படியெல்லாம் பசங்க முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா பசங்க கிட்ட இந்த ஃபீலிங்ஸை காட்ட மாட்டேங்கிறாரு. அது ஒண்ணுதான் இந்த பிரிவுக்கு காரணமே. அதனால நம்ம பாண்டியன் இருந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு, எல்லா கௌரவத்தையும் விட்டுட்டு பசங்களுக்காக வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, நான் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன், பசங்க கிட்ட நீங்க கொஞ்சம் பாசமா பேசுங்க. நீங்க யாரும் மூணாவது மனுஷன் மாதிரி பசங்க கிட்ட பேசுறதுனாலதான் இப்போ அவங்க வந்து உங்களை எதிர்த்துட்டு இப்போ தனியா போறேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ நீங்க அவங்க தனியா போறதுக்கு நீங்களும் ஒரு காரணங்க. அவனை செந்தில நீங்க வேலை செய்யற இடத்துல வச்சு அவனும் அவமானப்படுத்திருக்கீங்க, அதனாலதான் அவன் அப்படியெல்லாம் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லவும் நம்ம பாண்டியனுக்கு கோவம் வந்துருது. இங்க பாரு கோமதி, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்களும் ஒரு காரணம் தான் சொல்றேன், நீங்களே மொத்த காரணமோ மொத்தமா நீங்களே மட்டும் நான் சொல்லவே இல்லை. அவனுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வீட்டுல எதுவும் நடக்கல, அவனுக்கு ஏதோ ஒண்ணு உறுத்திட்டே இருக்குது அப்படின்னு அவன் நினைக்கிறான் போல, அதனாலதான் நான் என்னோட மனசுல பட்டதை உங்ககிட்ட சொல்றேன். ப்ளீஸுங்க, உங்களை மாத்திக்கிட்டு பசங்களுக்காக நீங்க கொஞ்சம் பசங்களை பார்த்து ஆசையா நாலு வார்த்தை பேசினா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நீங்க எப்ப பாரு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்ம தோளுக்கு மேல வளர்ந்த பசங்க அவங்க இப்படி முடிவு எடுக்க தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே கோவமா, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்றேன் அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படி சொல்லலைங்க, நீங்களும் ஒரு காரணம்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, நீயும் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நான் இப்படி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் எதுக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் வந்துட்டு, இங்க பாரு கோமதி, இதை பத்தி என்கிட்ட இனிமே எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கஷ்டத்துலயும் போயிட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, அத்தை நான் சாப்பாடு செஞ்சுக்கிறேன், நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல மயிலு, நானும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செய்யற வேலையை ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாங்க.
ஆனா செந்திலும் மீனாவும் சாப்பிட வரவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, செந்திலும் மீனாவும் சாப்பிட வராதனால பயங்கரமா கோவம் வருது நம்ம பாண்டியனுக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணன் கிட்ட, இங்க பாருடா சரவணா, போயிட்டு செந்திலையும் மீனாவையும் சாப்பிட கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விடுறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு செந்தில் ரூமுக்கு போயிட்டு செந்தில் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு கதவை திறந்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே, ஏன் செந்தில் சாப்பிட வர மாட்டேங்கிற, வா சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு எனக்கு பசிக்கலடா, நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு செந்தில், என்ன கோபம் இருந்தாலையும் அது சாப்பாடு மேல காட்டக்கூடாது, அது நீ என்கிட்ட சொல்லியிருக்க, சரியா, வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு மற்ற வேலையெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், வாட செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு தயங்கிக்கிட்டே வராரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த வீட்டை விட்டு யாருமே போக தேவையில்ல, இந்த வீட்டை விட்டு நானும் கோமதியுமே போயிடுறோம், நீங்க இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருங்க, அது மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டா குடும்பத்துல இருக்கிறவங்க பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம செந்திலுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம், ஐயோ நம்மளை விட்டு தொல்லை போக போதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இங்க நம்ம செந்தில் இருந்துட்டு எங்களுக்காக எல்லாம் யாரும் இந்த வீட்டை விட்டு போக தேவையில்ல, நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா செந்தில், நீ ரொம்ப ஓவரா பேசிட்டே இருக்கடா, எதுக்காகடா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு கோமதி கிட்ட, இங்க பாருமா, நான் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன், நான் என்ன தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நீ வர வர ரொம்பவே தப்பா பேசிட்டு இருக்கடா, அது உனக்கு தெரிய மாட்டேங்குது, நீ பண்றது சரியா தப்பான்னு கூட உனக்கு தெரியல, அந்த அளவுக்கு நீ பேசிட்டே இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க, அத்தை சொல்றது கரெக்டு தாங்க, நீங்க சரியா தப்பான்னு யோசிக்கவே மாட்டீங்க, நீங்க பாட்டு பட்டு பட்டுன்னு எல்லா வார்த்தையும் விட்டுடுறீங்க, அதையே மத்தவங்க மனசை எப்படி காயப்படுத்தணும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நம்ம வீட்டை விட்டு போறது போறதுதான் சரியா, நீ போயிட்டு எல்லா திங்ஸும் பேக் பண்ணுவையே சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு, ஏங்க இவ்வளோ அவசரம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு மீனா, நான் சொல்றத கேட்டா கேளு, அப்படி இல்லையா இந்த வீட்டில் இருக்கிறவங்க மாதிரியே என்னை புரிஞ்சுக்காத, நீ பாட்டுக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு இரு, என்ன எக்கேடு கெட்டு போனா என்னன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு மீனா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க, உங்களை எப்படியோ போகணும் விடுறதுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வரல நான், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு நான் சொல்றதை கேளு, இந்த ஒரு விஷயத்துலயாவது நான் சொல்றதை கேளு மீனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. உள்ள போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராஜு இருந்துட்டு, அக்கா வேண்டாம்க்கா, ப்ளீஸ்க்கா, நீங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணாதீங்கக்கா, இங்க இருந்து போகாதீங்கக்கா, ப்ளீஸ்க்கா, செந்தில் மாமா கிட்ட நீங்க பேசுனீங்களாக்கா? இங்க பாரு ராஜி, நீ தான் வெளியே பார்த்தல செந்தில் மாமா எப்படி என்கிட்ட பேசினாருன்னு, அவர் பேசுனதையும் வச்சு நீ இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்டா நான் என்னத்த சொல்லுவேன், எனக்கும் இங்கிருந்து போறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலையும் அவரை தனியா என்னால அனுப்ப முடியாது இல்லையா, அவர் கூட நான் இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு ராஜு கிட்ட சொல்லவும், ராஜு இருந்துட்டு ப்ளீஸ்க்கா நீங்க ஏதாச்சும் பண்ணி இந்த வீட்டை விட்டு போகாம இங்கே இருங்கக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு போயிட்டு ராஜை கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு ராஜி, அவங்களுக்கு அங்க போறதுக்கு விருப்பம் இருந்தா அவங்கள போக விடு ராஜி, எதுக்காக இப்படி அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க, அழுகாம ஃபர்ஸ்ட் இங்க வந்து வா, அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு கதிர்கிட்ட, இங்க பாடுற கதிரு, நீயும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாதடா, நீங்க பண்றது ரொம்ப தப்பா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, இதுல எந்த தப்புமே இல்லை, அவங்களுக்கு கோட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அதுல போய் தங்க போறாங்க, அதுல என்ன இருக்கு, ஆபீஸும் பக்கத்துலயே இருக்கு, ரெண்டு பேரும் போறதுக்கு ஈஸியா இருக்குமா, இதுல என்னமா இருக்குது, எதுக்காக இவ்வளோ சீன் கிரியேட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லவும் நம்ம கதிர் மேலையும் நம்ம கோமதிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருடா நீயும் என்கிட்ட பேசவே பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் அதாவது செந்திலும் மீனாவும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அந்நேரத்துக்கே போயிடுறாங்க வீட்டை விட்டு. வீட்டை விட்டு போறதுனால நம்ம கோமதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, நம்ம குடும்பம் இருந்துட்டு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த குடும்பம் பிரியாம ஒன்னாவே இருக்கும்னு நான் ஆசைப்பட்டேங்க. ஆனா இப்போ நான் பெத்த பையனே என்னை விட்டு போறேன்னு சொல்லிட்டு இப்போ பையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டானீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ எதுக்காகவும் அழுகாதுக்கா ப்ளீஸ்க்கா, இப்ப அவங்க கோட்ரஸ்க்கு தானே போயிருக்காங்க, வேற எங்கேயும் போகலையே, நம்மளை விட்டு தனியெல்லாம் போலக்கா, அவங்க ஆஃபீஸ் கிட்டே இருக்குன்றதுனால தான் போயிருக்காங்க, நீ எதையும் நினைச்சு கஷ்டப்படாதுக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி இருந்துட்டு கோமதி கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பழனியோட ஒய்ஃப் இருந்துட்டு அதாவது இந்த விஷயத்தை எப்படியாவது போயிட்டு முத்துவேல் கிட்டயோ சத்துவேல் கிட்டயோ சொல்லி ஆகணும், அவங்க கிட்ட சொன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த குதூகலத்திலையும் ஒரு ரணகலம் கேக்குதுன்னா இது இவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி இருந்துட்டு நம்ம கதிர்கிட்ட போயிட்டு, அண்ணா இங்க பாருங்கண்ணே, செந்தில் அண்ணன் பண்ணது நீங்க சரின்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா அரசி, அவன் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு, அவனுக்கு தனியா போகணும்னு ஆசை இருந்திருக்கு, அதனால போயிருக்கான், அவ்வளவுதானே, வேற என்ன இருக்கு இதுல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருண்ணே, இந்த குடும்பம் பிரியவே கூடாதுன்னு அம்மா நம்ம கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்காங்க. அத்தனை அம்புட்டு தூரம் சொல்லியும் நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுனா எப்படின்னு, அம்மா மனசும் அப்பா மனசும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களான்னு. அம்மாவும் அப்பாவும் நமக்காக தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா நீங்க எதுவுமே அவங்கள புரிஞ்சுக்கவே மாட்டீங்களே, அவங்க கொஞ்சம் கடுமையா பேசுறதுனால அவங்க அருமை உங்களுக்கு தெரியலன்னு, அவங்க அருமை தெரியறப்ப கண்டிப்பா அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க. அவங்க இருக்கிறப்பவே அவங்க அருமை தெரிஞ்சு அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிட்டா அவங்கள நம்ம சந்தோஷமா வச்சுக்கலாம். இல்லை எதுக்காகனா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி இருந்துட்டு கதிர்கிட்ட சொல்லவும் நம்ம ராஜியும் இங்க பாருங்க, அரசி சொல்றதுதான் கரெக்டு. எதுக்காகங்க அத்தையும் மாமாவையும் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? நீங்க இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா நம்ம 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 கடைசி காலத்துல சந்தோஷமா இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படிங்க சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி இருந்துட்டு கதிர்கிட்ட சொல்லுவோம். இங்க பாரு ராஜி, உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த விஷயத்த பத்தி நம்ம பேச வேண்டாம்னு சொல்லிட்டு, திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசாத ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு கோமதி, நீ யாரை நினைச்சும் நீ கவலைப்படாத, இனிமே நம்ம நீயும் நானும் மட்டும்தான், அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க பாத்துப்பாங்க. அரசி உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நான் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நானும் கோமதி மட்டும்தான். இனிமே நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது உனக்கு ஒரு வாழ்க்கையை தேடி கொடுத்துட்டு இனிமே எங்கேயாச்சும் நாங்க போயிடுறோம், காசி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போயிடுறோம், போனாதான் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜு இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தை, இப்படி எல்லாம் பேச வேணாம்னு சொல்லிட்டு மாமா கிட்ட சொல்லுங்க அத்தை, எதுக்காக இவ்வளோ மனசு வெறுத்து இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னத்த சொல்றது ராஜி, வீட்டுக்கு வந்த மருமகன் தான் இப்படி மருமக தான் வீட்டை பிரிச்சு கூட்டிட்டு போவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா என் வயித்துல பிறந்த புள்ளையே எங்களெல்லாம் பிரிஞ்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு கோமதி, நீ அழுகெல்லாம் கூடாது கோமதி, உனக்கு நான் இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துட்டு ஆறுதல் சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த வீடு பிரியக்கூடாதுன்னு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளவு சண்டை வந்தோ எல்லா இந்த குடும்பத்தை எப்படியாச்சும் ஒன்னா நிறுத்தணுமேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா அது கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம செந்தில் இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க பண்றது ரொம்ப தப்பா இருக்கு, கண்டிப்பா இப்ப அத்தை மாமாவும் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மீனா, என்ன ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காங்க அவங்க, இப்போ அவங்கள நினைச்சு நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, சந்தோஷமா இருப்பு, நம்ம தனியா வந்துட்டோம், இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு என்ன தோணுது எல்லாமே பண்ணலாம், இப்ப யாருமே நம்மள கேள்வி கேட்கவே மாட்டாங்க. இங்க பாருங்க, கேள்வி கேட்கறதா உங்களுக்கு பிரச்சனையா? அவங்க நம்ம நல்லதுக்கு தாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, இது இப்ப உங்களுக்கு புரியாது, கண்டிப்பா இப்ப கொஞ்ச நாள் போனாதான் உங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாரு மீனா, நீயும் எனக்கு கிளாஸ் எடுக்காத, காலையில நம்ம ஆஃபீஸ்க்கு போகணும், எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணணும், வா வா எல்லாத்தையும் பண்ணிக்கலாம், இந்த கோட்டை சூப்பரா இருக்கு, இங்க இந்த கோட்டை சூப்பரா இருக்கிற மீனா, நல்லா இருக்கு, நல்லா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மீனாக்கு பயங்கரமா கோவம் வருது. எந்த வேலையுமே செய்யாம அமைதியா உக்காந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனா வா மீனா எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, என்னை எதுக்குமே இழுக்காதீங்க, என்னை எந்த வேலையிலுமே இன்வால்வ் பண்ணாதீங்க. நீங்க தானே தனியா வரணும்னு ஆசைப்பட்டீங்க, இப்ப எல்லா வேலையுமே நீங்களே பாருங்க. நான் ஒரு வேலை கூட பார்க்க மாட்டேன். சாப்பாடு செய்யறதுல இருந்து நீங்க வீட்டை மெயின்டைன் பண்றதுல இருந்து எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும். இனிமே நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். ஆபீஸ் போவேன் வருவேன், அவ்வளவுதான். வேற எந்த வேலையும் நான் பார்க்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற? இங்க பாருங்க, நான் இப்படிதான் பேசுவேன். என்ன அந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தீங்கல்ல, இப்போ அந்த வீட்டுல இருக்கும்போது எனக்கு அத்தை மீனா ராஜி மயிலக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு வேலை எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நானும் அந்தந்த வேலை ஏதாச்சும் என்னால முடிஞ்ச வேலையை செஞ்சு கொடுப்பேன். ஆனா இப்போ எல்லா வேலையும் என்னால செய்யல முடியாது, நீங்க தான் எல்லா வேலையும் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மீனா, இப்படியெல்லாம் பேசாத மீனா, எனக்கு கோவம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க கோவம் வரும் உங்களுக்கு? நீங்க தானே ஆசைப்பட்டீங்க தனியா வரணும்னு சொல்லிட்டு, இப்போ நானும் உங்க கூட வரணும்னு சொல்லிட்டு என்னை எவ்வளவு பிடிவாதம் பண்ணி எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்த நீங்க பண்ண வச்சீங்க. இப்போ நான் எல்லா வேலையும் நான் செய்யணும்னு எல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க. நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு செந்தில் இருந்துட்டு இங்க பாரு மீனா, நீ சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு, வா வா எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, நான் எந்த வேலையும் செய்ய போறதில்ல, அவ்வளவுதான், நான் போய் படுத்து தூங்குறேன், நீங்க சாப்பாடு செஞ்சுட்டு என்னை எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது நம்ம செந்திலுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுது. சரி நம்ம நம்ம விருப்பப்படி இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்ச உடனே மண்டை வலிக்க ஆரம்பிச்சிருது. என்ன சாப்பாடுன்னு யோசிக்கிறதுக்கு என்ன மண்டை வலிக்குது, ஐயோ என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி இன்னைக்கு உப்புமா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா செய்யறாங்க. உப்புமா ரொம்பவே கேவலமா வந்துருது. இந்த உப்புமாவை சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ நல்லா இல்லையே, எப்படியாவது இன்னைக்கு நைட்டு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அடுத்த நாள் காலையில மீனாவை சமைக்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட போயிட்டு, மீனா நான் உப்புமா செஞ்சிருக்கேன் மீனா, வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ செஞ்சுட்டேங்க, செஞ்சுட்டேன் மீனா, வந்து சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாவும் சாப்பிட போறாங்க. சாப்பிட போன உடனே நம்ம மீனாவுக்கு பேரதிர்ச்சி காத்திருக்கு. நம்ம மீனா இருந்துட்டு போயிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காராங்க. நம்ம கதிர் நம்ம செந்தில் இருந்துட்டு அந்த உப்புமாவை எடுத்துட்டு தட்டுல போடுறாங்க. தட்டுல போட்ட உடனே என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மீனா இது உப்புமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், உப்புமாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாய் வாயில எடுத்து வைக்கவும் பயங்கரமா கேவலமா ஒரு உப்புமாவை செஞ்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் சாப்பிட முடியாம கீழே துப்பிடுறாங்க. என்னங்க இது, இது உப்புமாவா இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மீனா, எனக்கு செய்ய தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சிருக்கேன், நீ இதை தான் சாப்பிடணும், நாளைக்கு காலையில நீ சமைச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, என்னாலலாம் சமைக்கலாம் முடியாது, நான் காலையில சீக்கிரமா ஆஃபீஸ் போகணும், எனக்கு சீக்கிரமா சமைச்சு வச்சிருங்க, டிஃபனும் கட்டி வச்சிருங்க, கொஞ்சம் நல்லா சமைங்க, இப்படியெல்லாம் சமைச்சா என்னால கண்டிப்பா சாப்பிடலாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மீனா, இப்படியெல்லாம் பேசாத மீனா, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுற நீ, நீ காலையில சீக்கிரமா எழுந்து நீயே சமைச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, என்ன நான் சொன்னது சொன்னதுதான், இனிமே எந்த வேலையும் நான் பார்க்க போறதில்ல, நான் ஆஃபீஸுக்கு போறதுக்குள்ள எனக்கு சாப்பாடு வேணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு என்ன எதுக்காகடா தனியா வந்தோம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜு இருந்துட்டு இந்த ஐடியாவை கொடுத்ததே ராஜு தான். மீனாக்கு கால் பண்ணி, அக்கா எப்படிக்கா இருக்கீங்க, நான் சொன்னதெல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ ராஜி, நீ சொன்னதை எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன், அவர் கொஞ்சம் திணறி இருக்காரு, இவர் இன்னும் கொஞ்சம் 2 நாள் போனால் கண்டிப்பாக அவரால் தாக்கெல்லாம் பிடிக்க முடியாது, நாங்கள் 2 நாள்ல அங்கே வந்துருவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ராஜு நம்ம மீனா இருந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனேயே வழியில வரப்போ நம்ம பாண்டியனை பார்க்குறாங்க. பார்த்த உடனேயே நம்ம பாண்டியனுக்கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிப்பா மீனா பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, எனக்கு இந்த வீட்டை விட்டு போறதுல சுத்தமா விருப்பமே இல்லை மாமா, நீங்க செந்தில் மாமாவை நீங்க ரொம்ப கிண்டல் பண்றீங்க, அவரு நினைச்சதை நடக்க மாட்டேங்குது, அவர் சொல்றதை எதுவும் யாரும் கேட்க மாட்டீங்க அப்படின்றதுக்காக அவரு தனியா போகணும்னு ஆசைப்பட்டாரு, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு இப்போ உங்க அங்க இருக்க உங்க எல்லாருமே நான் ரொம்ப மிஸ் பண்றேன் மாமா, இப்போ அங்க வந்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மீனா, இங்க பாருப்பா மீனா, உனக்கு வரணும்னா நீ வந்துரு மீனா, அவன் பாட்டுக்கு அவன் தனியா இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எப்படி சொல்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.